என்ன ஆச்சு? கோவிந்தா. என்னாச்சு? கெட்டு போச்சு. கோவிந்தா கோவிந்தா. 2800 ரூபாவா? 2800 ஊற்றி ரிப்பேர் பண்ணேன். மறுபடியும் போயிடுச்சு. மறுபடியும் அவர் கூப்பிடணும். மறுபடியும் என்ன பச்சை வைப்பார் தெரில. சவுண்டு மட்டும் வருது, டிவி வரலையா? என்ன பண்ணலாம்? என்ன பண்ணலாம்? நீயே சொல்லு, என்ன பண்ணலாம்? பாட்டு வருது, படம் வரல. என்ன பண்ணலாம்? கூட்டின்னு வரட்டால? சரி, அவர் இருக்காரா பார்த்துன்னு வரேன் நான். டிவி போடு, சவுண்ட் வருதானப்பா, டிவி போடு. ரிமோட் எங்க? ரிமோட் எடுத்து டிவி போடு, டிவி போடு. ஆ. சரி தாய்.
5 वर्षों में कुछ आपके दिमाग में एक्शन प्लान, इस तरह से आगे बढ़ेंगे और बांका की जनता के साथ जनता को भी और वहाँ के युवाओं को भी फायदा मिलेगा।
சவுண்ட் வை. ஃபுல் சவுண்ட் வை. ஃபுல் சவுண்ட் வை.
जो आपने कहा कि बिहार के युवा बाहर जाते हैं, ऐसी बात नहीं है। युवा पूरे
டிவி வர மாட்டேங்குது.
केरल का जो युवा है वो स्किल के रूप में फार ईस्ट जाता है।
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வருதா?
जो युवा है वो कनाडा जाते हैं। गुजरात और महाराष्ट्र के
கோவிந்தா கோவிந்தா.
जाता है। हम लोग का जो युवा है वो अनस्किल्ड लेबर के रूप में।
வரல பாருங்க, ஒன்று போட்டுக்கிட்டோம். என்ன ஆகுதுன்னா, லைட்டாக எங்கேயோ தெரியுது.
ये लोग जो विदेश चले जाते हैं।
புது டிவி வாங்கிக்கலாம் போல இருக்குது செலவு பண்ணுறதோட.
18वीं लोकसभा।
சரி, கூப்பிட்டு பார்க்குறேன். அவர் இருக்காருன்னா கூப்பிட்டு பார்க்குறேன்.
नई जो 18वीं लोकसभा बन रही है, के साथ आप आए इस बार कौन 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 से मुद्दे उठाने का आपका मन है बांका की जनता के लिए?
சூரிய டிவி தான் உலகம். வரலல்ல?
क्या क्या
என்னது? டிவிலாம் கவலையாக இருப்பியா? இரு, நான் அவரை கூப்பிட்றேன். இவனுக்கு தான் உலகம். சரி, சரி, ஃபோன் பண்ணி பார்க்குறேன். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம்.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
நாளைக்கு பாப்பா.
டிவி டிவின்றேன். டிவி என்னாச்சு?
கோவிந்தா.
சொல்லு.
கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா. அது
கோவிந்தா கோவிந்தா.
இப்போதாங்க 2800 ரூபா கொடுத்து செலவு பண்ணேன். மறுபடியும் அது போயிடுச்சு. என்னத்தனை ஃபோன் பண்ணோம் மறுபடியும். நான் மறுபடியும் 2800 செலவு ஆகுமா இல்லாட்டின்னு எனக்கு தெரில. ஏன் இந்த டிவியை வந்து
ஐயோ.
ஐயோ, மறந்துட்டேங்க.
சதிக்க.
ஐயோ.
சதிக்க.
ஏதோ ஞாபகம் விட்டுட்டேன். இந்த மறந்துட்டேன். இந்த. ஏய், போடு.
துண்ணுங்க வாங்க. வாங்க துண்ணுங்க. பாய் திபா காபா. பாய் தி கமா. சாந்தி துண்ணுங்க. சவுண்ட துண்ணுங்க.
முருங்கா துண்ணுங்க.
முருகா இட்லி துண்ணுங்க.
கண்ணது துண்ணுங்க.
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
உன்னை தந்தியாச்சிய உன்னை கடமை.
அதாவது டிவி வந்து காலையில் ஒரு 9 மணிக்கு போட்டால் நைட்டு 12 ஒரு 2 மணி ஓடும். ஸோ அதான் டிவி கெட்டு போச்சுன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுன்னு தெரியல. புது டிவி வாங்கிக்கலாமா?
நான் கொண்டுக்கோ.
ஆ, ஏன் இதே ரெடி பண்ணலாமா? புது டிவி வாங்க வேணாம், இதான் ரெடி பண்ணலாமா? அண்ணி எங்கே இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி யார் வந்து உன்னை பார்க்கறதுக்கு? குட்டி பையன் வந்தான். வந்தோம் என்ன பார்த்தா உன்னை பண்ண என்ன பண்ண உன்னை பார்த்து?
மாவீரன்.
ஏன் தெரில, என் பேரை வந்து யாரையும் வந்து அவ்வளோ சிரிக்க மாட்டான்.
மக வெள்ளை.
சூர்யாவை பார்த்தா மட்டும் ஈன்னு சிரிக்கிறான்.
வெள்ளை.
வெள்ளையா இருக்கானா? சூரியனா ரொம்ப பிடிக்கும் மாவீரனுக்கு, தெரியுங்களா உங்களுக்கு? இல்லை, மாவீரனுக்கு பேரனுக்கு என்ன பிடிக்குமா உன்னை பிடிக்குமா? சும்மா சொல்கிறேன்.
நான் எனக்கு.
உங்களோட விளையாடுவான்ல, தலைமுடி பிடிச்சி வலிப்பான்.
ஆ.
சூரிய கூட பாருங்க எவ்வளோ பாசம் இருக்கு.
நான் எனக்கு தள்ள முடியல.
ஏன் ஒரு நிமிஷம் இருங்க, ஃபோன் எது வருது? ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணியிருந்தா போல. அதான் நாளைக்கு என் ஃப்ரெண்டு கூப்பிட்ருக்கான். எங்கே தடா கூப்பிட்ருக்கான். என் கூட வந்து எக்ஸ்போர்ட் கம்பெனியில் வேலை செஞ்சவர். அவர் இப்போ தடாவில் இருக்கார். வான்னு கூப்பிட்றாரு. இப்போ தான் ஃபோன் பண்ணார். ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. நாங்கள்லாம் எக்ஸ்போர்ட் கம்பெனியில் ஒன்றா ஒர்க் பண்ணுவோம். எக்ஸ்போர்ட் கம்பெனி எங்கே இருந்துச்சு? அம்பத்தூர். அம்பத்தூரில் ஒரு கம்பெனியில் ஜாலியாக ஒர்க் பண்ணியிருந்தேங்க. என்ன ஓனர் ரொம்ப தங்கமான ஒரு. நான் வீட்டுக்கு வருவேன். வீட்டுக்கு அப்போல்லாம் சூரிய வந்து பாத்ரூம் போயிட்டான்னு உடனே ஃபோன் பண்ணுவான். அம்பத்தூர் ஞாபகம் இருக்கா? அங்கேருந்து வந்துட்டு இவனை கழுவிட்டு ரெடி பண்ணிவிட்டு இந்த லுங்கியெல்லாம் மாற்றிட்டு மறுபடியும் இங்கேருந்து அம்பத்தூர் போவேன். அது வாரத்துக்கு நாலஞ்சு வாரத்துக்கு 6 நாள் வேலைன்னா அதில் 3 நாள் வீட்டுக்கு வந்து வந்து போவேன். நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்போ தான் எக்ஸ்போர்ட் கம்பெனி உட்காருவேன். சூரிய ஃபோன் பண்ணுவான், பாபு ஆய் வந்துட்டான்ட்டு லுங்கியில். மறுபடியும் அங்கேருந்து வந்து கிளீன் பண்ணிட்டு இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 28 27 28 கிலோமீட்டர் அம்பத்தூர். அந்த டிராஃபிக்கில் போயிட்டு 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 வந்து க்ளீன் பண்ணேன். ஓனர் ரொம்ப தங்கமான மனுஷன். ஏன்னா இந்த சூர்யா பற்றி தெரியும். சுரேஷ் நீங்கள் எப்போனாலும் போகலாம் எப்போனாலும் வரலாம் சொன்னவர். இந்த கொரோனா டைம் வந்துச்சு. கொரோனா டைம் ஸ்டார்ட் ஆச்சு. கம்பெனியில் வந்து சம்பளம் தர முடியல. கிட்டத்தட்ட 600 பேர் வேலை செஞ்சாங்க, சம்பளம் தர முடியல. நான் என்ன வந்தேன்னா ஃபேப்ரிக் சூப்பர்வைசர். நான் சேலம் ஈரோடு அங்கெல்லாம் ஃபேப்ரிக் வரும். அதை வந்தோடனே அதை பார்த்துட்டு எவ்வளோ மீட்ரு வந்திருக்கு, எவ்வளோ லே இஷ்யூ பண்ணலாம், எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது, அதில் எவ்வளோ டெஃபெக்ட் இருக்குது, ஓவர் த்ரெட்டு, அந்த மாதிரி ஷார்ட்டேஜ் இருக்கா, கவுண்டிங் கரெக்டாக இருக்கா, அதெல்லாம் பார்க்க தான் என் வேலை. கிட்டத்தட்ட நான் 96ல் எனக்கு மேரேஜ் ஆச்சு. 94ஆம் வருஷத்துலேருந்து எக்ஸ்போர்ட்லேயே இருந்தேன். எக்ஸ்போர்ட்லேயே ஊறிட்டேன் நான். எல்லா வேலையும் தெரியும் எக்ஸ்போர்ட்டில் எனக்கு. இப்போவும் நெல்சன் மாணிக்கம் ரோடு சொல்லிட்டு இருக்கேன். அங்கே போயிட்டா எக்ஸ்போர்ட் கம்பெனிஸ் நிறைய இருக்குது. என்னால் இப்போ போனால் கூட எக்ஸ்போர்ட் கம்பெனியில் வேலை செய்ய முடியும். எனக்கு சம்பளம் 30,000 35,000 தருவாங்க. ஆனால் நினச்ச நேரம் போக முடியாது, நினச்ச நேரம் வர முடியாது. அதுதான் ஒரு பிரச்சனை. இப்போ பாத்ரூம் போயிட்டாங்கன்னா என்ன டக்குன்னு புதுசாக சேர்ற கம்பெனியில் விட மாட்டாங்க. இப்போ பழைய கம்பெனி ஓனர் நல்லா தெரியும். இப்போ ஓனர் அந்த கொரோனா டைமில் ஓனர் இறந்தே போயிட்டார். இந்த ஒரு மாதம் ஃபுல்லாக சம்பளம் தந்தார், 2 மாதம் தந்தார், மூணாவது மாதம் வந்து அவரால் சம்பளம் தர முடியல. கம்பெனி லாஸ் ஆகி கண்டெய்னர் அப்படியே தேங்கி போச்சு. அப்படியே கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கொரோனால லாஸ் ஆகிடுச்சு. அவர் மனசு வெக்ஸ் ஆகிட்டு ஒரு பக்கம் ஸ்ட்ரோக் வந்துச்சு அவருக்கு. அதிலே அவர் இறந்துட்டார். ரொம்ப தங்கமான மனுஷன். அவர் இறந்தோடனே கம்பெனி என்ன பண்ணுறது தெரியாமல் இழுத்து மூட்டாங்க. அவ்வளோதான். கிட்டத்தட்ட 600 பேர் வேலை இல்லை. அப்போ தான் எனக்கு வேலை போச்சு. எனக்கு அப்போ வேலை போனதுலேருந்து தான் நான் கொஞ்சம் டல் ஆகிட்டேன். அப்போ வேலைக்கு போகிற வரைக்கும் நான் ஜாலியாக இருந்தேன் ஆட்டோ வச்சுன்னு. ஆனால் அந்த 20 வருஷமும் ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான் வேலைக்கு போகிறப்போ. வேலையில் கஷ்டம் கிடையாது. இங்கேருந்து அம்பத்தூர் போவேன். அம்பத்தூர் டக்கு டக்குன்னு வீட்டுக்கு வர்றது, டக்குன்னு எங்கள் அப்பா போய் கக்கூஸ் போயிட்டு வருவாங்க, இவரு கக்கூஸ் போயிட்டு போவாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நான் அம்பத்தூர் போயிட்டு வரேன். யோசிச்சு பாருங்க, வேளச்சேரி டு அம்பத்தூர் இங்கே இருக்கணும் தெரியும், 28 கிலோமீட்டர் டிராஃபிக்கில் போகணும். ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதான் பெரிய கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. ட்ராவலிங் கூட கிடையாது. அப்போ தான் வீட்டில் எல்லாம் பண்ணிவிட்டு எங்கள் ஒய்ஃபை கிண்டியில் விட்டு அம்பத்தூரில் போயிட்டு சீட்டில் உட்காருவேன் வேலை செய்கிறதுக்கு. லெக்சர் எடுத்துகிட்டு கையெழுத்தெல்லாம் போட்டு எவ்வளோ ஃபேப்ரிக் வந்துட்டு செக் பண்ணிவேன், ஃபோன் பண்ணுவான். அங்கே வந்து வருவாங்க வெயிலில் வந்துட்டு ரெடி பண்ணிவிட்டு இவனுக்கு ரெடி பண்ணுறது 1 hour. But இங்கேருந்து கரெக்டாக லன்ச் டைம் போவேன், சாப்பிடுவேன். நிறைய வாட்டி ஏன் வேறு யாரும் ஓனர் இருந்தாங்கன்னா அப்போ என்னை திருத்தி விட்டுருப்பாங்க, போடா கம்பெனி விட்டுன்ட்டு. அதே மாதிரி முதல்ல என்னுடைய படம் ப்ரீவியஸ் ஷோ ரிலீஸ் ஆச்சு, my name is. கரெக்டாக அந்த இன்டர்வியூ எடுக்கிறாங்க. வணக்கம் சார், இந்த படத்துக்கு நல்லா பண்ணீங்கன்னு சொல்லிட்டு இன்டர்வியூ எடுக்கிறாங்க. வீட்டில் இருந்து சூரி ஃபோன், கக்கூஸ் போயிட்டேன்ட்டு, லுங்கியில் கக்கூஸ் போயிட்டேன், ஞாபகம் இருக்கா? வா, நினச்சாலே கஷ்டமாக இருக்குது. கடவுள் எவ்வளோ சோதனை தராருன்ட்டு செத்து போயிடலாம் கூட தோணுச்சு அந்த சமயத்தில். முத படம் இன்ட்ரடியூஸ் ஆகுது இந்த ஃபுல் படம். நான் அதெல்லாம் வில்லன் ஹீரோ நான் தான், Vinod director. My name is படம் இந்த பிரசாத் லேப் இருக்கு இல்லையா, அங்கே தான் ரிலீஸ் ஆகுது. நிறைய பேர் வந்திருந்தாங்க படம் பார்க்கறதுக்கு, ஃபேன்ஸ் எல்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க, சப்ஸ்கிரைபர்லாம் வந்திருந்தாங்க. ஜாலியாக சந்தோஷமாக இருந்தேன் நான். அந்த சமயத்தில் அப்படியே வாழ்க்கையை வெறுத்துட்டேன். மறுபடியும் வீட்டில் வந்து ரெடி பண்ணிட்டு நான் சொன்னேன், செத்து போயிடலாம் கூட நினச்சேன் நான் சில சமயத்தில். அவ்வளோ ஒரு கடுப்பாயிடுச்சு எனக்கு. என்ன பண்ணுறது, இதுவும் கடந்து போங்க சொல்கிறாங்க, ஆனால் கஷ்டப்பட்டு கடந்து போக வேண்டியதாக இருக்குது. இன்னமும் அது தொடருது. இப்போ பரவாயில்ல, எங்கள் போய் பார்த்துக்கிறாங்க. அப்போ எங்கள் போய் பார்த்துருந்தாங்க, எங்கள் ஒர்க் பண்ணாங்க. இப்போ நான் இந்த டான்ஸ் ப்ரோக்ராம் சொல்லிட்டு இப்போ திருச்சி கரூர்லாம் போயிட்டு வந்தேன் இல்லையா, திருச்சியில் கரூர் அந்த தரகம்பட்டிங்கெல்லாம் எங்கள் ஒய்ஃப் தான் இட்லி ஊட்டுறது, தோசை ஊட்டுறது அன்றைக்கி தானே பண்ணாங்க. ஆ, நான் செத்து போனேன்னு கோவம் வந்துருக்கும் பார்த்தீங்களா, கோவம் வந்து பார்த்தீங்களா.
தம்பி பயப்படாதடா, நீ போனப்பறம் தான் நான் போவேன். அந்த பேச்சு எத்தால சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் புலம்பி என்ன பிரயோஜனம். பாய் போடு,
பாய் போட்ட கிழமை.
Good night.
ஒன்று நாய். ஐயோ.
நாளை பார்க்கலாம். ஓகே, நான் டிவி மெக்கானிக் இருக்கா நான் பார்த்துன்னு வரேன். ஆ போயிட்டு வந்துட்டா இருக்கா நான் பார்த்துன்னு வரேன். கவலையாக இருக்கான்.